சிதம்பர தில்லை நடராஜர் மதுரையில் தங்கியிருந்த வரலாறு ஒரு அற்புதமான வரலாற்று கதை. இதை முழுமையாக கேளுங்கள். தில்லை ஸ்ரீ நடராஜ பெருமான் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் முகாலய மன்னர் படையெடுப்பின் போது தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் நடராஜர் சிவகாமி விக்கிரகங்களை இரண்டு மரப்பேழைகளில், அதாவது பெட்டி, பாதுகாப்பாக வைத்து மதுரை கொண்டு வந்து சில காலம் தங்கி மதுரையில் வழிபாடு செய்தனர். அன்று மதுரை மண்ணிலே சிதம்பர தரிசனம் செய்தவர்கள் மகா பாக்கியவான்கள். பின் மதுரையில் இரவு நேரங்களில் பயணம் செய்து குடுமியான்மலையை சென்றடைந்தனர். அங்கு சில நாட்கள் தங்கிவிட்டு கேரள மாநிலம் புளியங்குடி என்ற இடத்தை வந்தடைந்தனர். அங்கு பாதுகாப்பான இடத்தை தேர்வு செய்து பூமிக்கடியில் குழி தோண்டி சுவாமி வைக்கப்பட்டிருந்த பேழைகளை மறைத்து வைத்தனர். பின் அந்த இடத்தில் புளிய மரம் ஒன்றையும் நட்டு வைத்து தங்கள் ஊருக்கு திரும்பினர். நடராஜரை பிரிந்ததால் தில்லைவாழ் அந்தணர்கள் கவலையில் இருந்தனர். சிதம்பரத்தில் அமைதி திரும்பி முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு பின் இளம் தீட்சிதர்கள் பல குழுக்களாக பிரிந்து விக்கிரகத்தை தேடினர். அதில் ஒரு குழுவினர் புளியங்குடிக்கு சென்று பல இடங்களில் தேடியும் புலப்படாமல் ஒரு இடத்தில் ஓய்வு எடுத்தனர். அப்போது முதலாளி ஒருவர் தனது வயதான வேலைக்காரனிடம் அந்த பசுமாட்டை கொண்டு போய் அம்பலம் புளியில் கட்டு என கூறினார். அங்கு இருந்த தீட்சிதர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அம்பலம் புலி குறித்து வயதானவரிடம் விளக்கம் கேட்டதற்கு, எனக்கு தெரியாதுப்பா, எனது முதலாளியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என கூறினார். தீட்சிதர்கள் அந்த முதலாளியிடம் சென்று அம்பலம் புலி குறித்து கேட்டனர். அதற்கு முதலாளி, இந்த இடத்தில் ஆசான் ஒருவன் இருந்தார். அவர் பல ஆண்டுகளாக அம்பலம் புலி என்ற இடத்தில் வழிபட்டு வந்தார். இங்குள்ள சிறு துளையில் விலை மதிப்பில்லாத சுவாமி திருவுருவத்தை கண்டுள்ளார். இந்த சுவாமியை பற்றி அறிந்தவர்கள் இங்கு வருவார்கள். அதுவரை நீ பாதுகாக்க வேண்டும். சுவாமியை தேடி வருபவர்கள் உண்மையானவர்களா என சோதித்து அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஆசான் கூறியதாக தெரிவித்துள்ளார். இதனை கேட்ட தீட்சிதர்கள் சிதம்பரம் வந்து தில்லைவாழ் அந்தணர்களுடன் மூலமூர்த்திக்கு உரியவர்கள் என்ற ஆதாரங்களை எடுத்து சென்று கேரள முதலாளியிடம் கொடுத்து சம்மதம் பெற்றனர். பின் தீட்சிதர்களே அம்பலம் புலி அடியை தோண்டினர். பூமிக்கடியில் இருந்த நடராஜ பெருமானையும் சிவகாம சுந்தர அம்மனையும் கண்டெடுத்தனர். சுவாமிகளை புதிய பேழை ஒன்றில் வைத்து சிதம்பரம் எடுத்து வந்தனர். வரும் வழியில் திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் உள்ள சபாபதி மண்டபத்தில் வைத்து சில காலம் தங்கி பூஜை செய்தனர். பின் புறப்பட்டு வைத்தீஸ்வரன் கோவில் வழியாக சிதம்பரம் வந்தடைந்தனர். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் மீண்டும் பொன்னம்பலத்தில் நடராஜ சிவகாம சுந்தர அம்மன் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடந்தது. ஸ்ரீ நடராஜரையும் ஸ்ரீ சிவகாமி அம்மையையும் கொண்டு செல்ல பயன்படுத்திய மரப்பேழைகள் படத்தில் காணலாம். நன்றி. ஓம் நம சிவாய.